அது வந்து மேபி ஒரு பிசினஸை பில்ட் பண்றதா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு ஒர்க்கா இருக்கட்டும், உண்மையாவே நீங்க அந்த துறையில வந்து ஒரு ரோ இன்டெலிஜென்ஸை வந்து வளர்த்துக் கொள்ளுங்க உங்களோட படிக்கிற காலத்திலேயே. அது சரியான இம்பார்ட்டன்ட். நீங்க ஒரு five years six years experience எடுத்தா பிறகு நீங்க எப்படியுமே அந்த ஒர்க்கை வந்து பெட்டரா செய்ய தான் போறீங்க. பட் அந்த டே ஒன் டே டூ அடுத்து வந்து சிக்ஸ் மந்த்ல வந்து நீங்க அதில் ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் செய்யணும்னு சொன்னா ரோ இன்டெலிஜென்ஸ் சரியான இம்பார்ட்டன்ட். அதை படிக்கிற காலத்துல வளர்த்துக்கொள்ளுங்க. செகண்ட் திங், நீங்க வந்து ஒரு விஷயத்தை உண்மையாவே ட்ரஸ்ட் பண்ணி அதை பிலீவ் பண்ணி ஓகே இதால ஒரு இம்பாக்ட் என்னால கிரியேட் பண்ண முடியும்னா மட்டும் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே இதுல வந்து எங்களுக்கு மணி வரும், ஸோ இதால ஃபேம் வரும்னு சொல்லி ஒரு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அது வந்து லாங் டேர்ம்ல வந்து ஒர்க் ஆகாது. Okay, yeah, thanks.
உண்மையில ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் கூட அப்படித்தான். ஒரு ஒரு பேஷனோட செஞ்சாதான் எந்த ஒரு ஜாப்புமே அது எங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும் இல்லையா? ஸோ நீங்க சொன்ன ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் இதுதான். அந்த ஒரு பேஷனோட ஒரு ஒர்க் பண்றது, தனி ஒரு மணி மேக்கிங் கமிட்டி மட்டுமே செஞ்சோம்னா அது ஆஃப்டர் ஆல் நாங்கள் மிஷின்ஸாக மாறிடுவோம். அது உண்மைதான்.
Yeah, true.
So ஜாலினி பாரதாசன் மென்டரை பற்றி சொல்லி ஆகணும். அவாவும் எனக்கு அபர்ணா கிருபாகரன் அவ வந்து எனக்கு மென்டர்ஷிப்ல வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருந்தவே. அதோட சாயந்தரம் நான் ஸோ இந்த இடத்துல நான் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா சேம் உங்களுக்கும் அவ தான் மென்டரா இருந்திருக்காண்டிக்க. யா, உண்மையிலேயே சில மென்டர்ஸ் வந்து எங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பினம். ஸோ அவே அவே அவேண்ட ஒரு மென்டர்ஷிப் தான் எங்களுக்கு அடுத்த லெவல் க்ரோவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஷூர். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கான மைண்ட் செட் என்னத்தை கிரியேட் பண்ணீங்க? ஆண்டர்பிரினியர்ஷிப்பில் வந்து மைண்ட் செட் சரியான இம்பார்ட்டன்ட் இல்லையா? பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி அந்த அடாப்டபிலிட்டியாக இருக்கட்டும், எல்லா எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் அந்த ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து அடாப்ட் பண்ணுறது, அந்த இண்டஸ்ட்ரி என்விரான்மெண்ட்டுக்கு நாங்கள் அடாப்ட் ஆகுறது பயங்கர இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நாங்கள் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியை பற்றி கதை கேட்க அந்த இண்டஸ்ட்ரிக்கான சில ஸ்கில் செட் இருக்கும், சில என்விரான்மெண்டல் ஹேபிட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நாங்கள் ஃபார்ம் பண்ண வேண்டி இருக்கும். அது வந்து இப்போ ஒரு எங்களை வெளியில தெரியாது, இன்டர்வியூ பேனல்ல அதெல்லாம் பார்ப்பாங்க. பட் எங்களுக்கு வெளியில இருந்து பார்க்க அந்த இண்டஸ்ட்ரிக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்காக இதைத்தான் எதிர்பார்க்குறாங்கன்றது தெரியாம இருக்கும். ஸோ அந்த வகையில் உங்களோட ஆண்டர்பிரினியர்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை உங்களோட IT ஃபீல்டாக இருக்கட்டும், என்னத்தை கேட்குறாங்க? இப்போ சாஃப்ட் ஸ்கில் வந்து நாங்கள் என்னத்தை டெவலப் பண்ண வேண்டி இருக்கு ஆண்டர்பிரினியர்ஷிப்புக்கு? I think communication skill வந்து பயங்கர இம்பார்ட்டன்ட். அடுத்து லீடர்ஷிப் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கலாம். அதை தாண்டி மென்டர்ஷிப்ல இருந்து நீங்க என்னத்தை லேர்ன் பண்ணீங்க? உங்களோட மைண்ட் செட்ல என்னத்தை டிஃப்ரென்ஸாக கொண்டு வந்தீங்க? அது உங்களுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணிச்சா, இல்ல இப்பதான் லேர்ன் பண்ணி கொண்டு இருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி இருக்கு இந்த விஷயத்துல?
ஓகே, இது நல்ல குட் கொஸ்டின். ஸோ என்ன விஷயம்னு சொன்னா வந்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மைண்ட் செட் என்றதை தாண்டி அந்த நான் முதலே சொன்ன மாதிரி if you are really passionate passionate about something, so you need to commit. So if you commit you know enough, so you can you know how to you can start, right? So நான் இப்போ அதில் என்னத்தை சொல்ல வரேன்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து முதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே ஒண்ணுல பேசனேட் இருந்து அதுல தேவையான எஃபர்ட்டை போட்டு உண்மையா வந்து ரைட் வேல வந்து எஃபர்ட்டை போடணும். வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில வேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சில குத்தி விட பட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒர்க் ஆகாது. ஓகே தானே? சோ என்னன்னு சொன்னா ஒரு நீங்க ஒரு என்டர்பிரினரோ அல்லது ஒரு சைட் ப்ராஜெக்டை வந்து பில்ட் பண்ணி அதை பிசினஸா கொண்டு போகணும்னு சொன்னா உங்களுக்கு வந்து முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டொமைன் நாலேஜ், ரைட் தானே? ஒரு டெக்னிக்கலி வந்து ஒரு ப்ராடக்ட்டை பில்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வருவோம், மே வந்து ஒரு சிக்ஸ் மந்த் பூட் கேம்ப்ல முடிச்சுட்டு வருவோம். பட் அதுல மிஸ் ஆகிற விஷயம் என்னன்னு சொன்னா நீங்க ஒரு டூல் ஒன்றை பில்ட் பண்ணணும்னு சொன்னா எண்ட் ஆஃப் the டே அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட கிளைண்ட்ஸுக்கோ கஸ்டமர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். சேம் டைம்ஸ் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி அதுல இருந்து மணி மேக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும், ரைட்? அது சரியான இம்பார்ட்டன்ட். ஸோ பெரும்பாலான ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபெயில் ஆகிறது அங்க. ஓகே, ஸோ அப்போ நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் வந்து நான் Entrepreneurship ரிலேட்டடாக கதைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து ஒரு ஜாப்புக்கு ஜாப்பை பற்றி கதைக்கலாம். ஸோ அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க வந்து யூனிவர்சிட்டி டைம்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யணும்னு சொன்னா மல்டிபிள் டொமைன்ஸ்ல வந்து நாலேஜ் கொஞ்சம் வளர்த்துக்கொள்ளுங்க. நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா பெரும்பாலான ஆட்கள் யூனிவர்சிட்டி டைம்ல வந்து எங்களுக்கு வந்து டெக்னிக்கலி மாடியூல்ஸ் வந்து இருக்கும். ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ் எடுத்தோம்னு சொன்னா ஐடியோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுத்தோம்னு சொன்னா அந்த மாடியூல்ஸ் இருக்கும். நாங்க அதை லேர்ன் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில டம்மி ப்ராஜெக்ட்ஸை வந்து பில்ட் பண்ணுவோம். ஸோ அதை வந்து ஷோகேஸ் பண்ணுவோம். அதை வந்து okay, sometimes we are getting A A plus, so we are happy about that. So then வந்து யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒர்க்ல வந்து செட்டில் ஆயிடும். பட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த என்டர்பிரினர்ஸுக்கு வந்து மேபி வந்து எங்க வந்து என்ன சொன்னா எங்க வந்து டிஃபரா என்ன சொன்னா வந்து யூனிவர்சிட்டி டைம்ல வந்து சில டொமைன்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ண இருக்குது, உலகம் சால்வ் பண்ண சால்வ் பண்ண இல்லாம இரு சால்வ் பண்ணாம இருக்குது. சம்டைம்ஸ் வந்து இதை வந்து இப்ப இருக்கிற சொல்யூஷன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் பெட்டரா. பெரும்பாலான ப்ராடக்ட் வந்து பில்ட் பண்ணி சக்சஸ் ஆனாங்க அப்படின்னு சொன்னா தங்கட ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுவீங்க. முதல் வந்து ஒரு ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணி தங்கட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவீங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேற யாருக்கு இருக்குதோ ஸோ அவைகளுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் நாங்க வந்து செல் பண்ணுவோம். ஓகே, இது எங்கட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுது, ஸோ உங்களோட ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுவோம். ஸோ அதுல இருந்து மணியை மேக் பண்ணுவோம். ஸோ அப்படியே கம்பெனி பெருசாகும். ஓகே தானே? ஸோ நீங்கள் ஒன்றை வரணும்னு சொன்னா வந்து நீங்க யூனிவர்சிட்டி டைம்லயோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முதலையோ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து உங்களோட டெக்னிக்கல் ஸ்கில்லோட ஓகே ஒரு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்றது, எப்படி ஒரு ப்ராப்ளத்தை வேலிடேட் பண்றது, அந்த ப்ராப்ளத்தை வந்து எப்படி சால்வ் பண்ணி நான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து அதுக்கு பே பண்ணுவினோம், என்னென்ன பெயின் பாயிண்ட்ஸ் ரியலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ற மற்ற சொல்யூஷன்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். அதை தாண்டி அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு மார்க்கெட் ரிசர்ச் செய்ய தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இந்த இந்த ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஓகே நான் சால்வ் பண்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ நான் ஒரு டிஷர்ட்டை போட்டிருக்கேன். இந்த டிஷர்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காட்டன்ல இருக்குன்னு சொன்னா ஓகே, வெயில் டைம்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு காட்டன் டிஷர்ட் தான் பிடிக்கும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிமாண்ட் இருக்குன்னு சொன்னா ஓகே, எத்தனை பேருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி காட்டன் டிஷர்ட் வந்து தேவைப்படுது. ஓகே தானே? ஸோ எத்தனை மார்க்கெட்ல வந்து எத்தனை பேருக்கு வந்து தேவைப்படுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சொன்னா நான் சம்டைம்ஸ் வந்து ஃபீல் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜெப்னாவில ஒரு ப்ராப்பரான ட்ரெயின் கோட் வந்து இல்ல சம்டைம்ஸ். ஓகே தான், நாங்க எப்படித்தான் என்ன விலைக்கு ட்ரெயின் கோட்டை வண்டி போட்டாலும் கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈவினிங் வீட்டு வரைக்கும் நனைஞ்சு கொண்டு தான் போவோம், ரைட்டா? ஸோ அப்ப நான் பார்த்தேன்னா ஓகே டராஸ்ல போய் செக் பண்ணினேன். ஓகே, டராஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரைங் அவுட்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்ல இருக்குது. ஸோ அப்போ நான் கேட்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ஓகே எத்தனை பேர் வேண்டுவீங்கன்னு சொன்னா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வேண்டிவிடும். ஓகே தானே? டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கொடுத்து அதை வந்து வேண்டக்கூடிய ஃபைவ் பர்சன்டேஜ். ஸோ நாங்கள் அதை எடுத்து என்ன செய்யலாம்னு சொன்னா செல் பண்ணல அது ஜெஃப்னாக்குள்ள. ஓகே, ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிமாண்ட், அந்த ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் இருக்கு. பட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ப்ரைசிங்க்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பீப்புள்ஸ் வேண மாட்டோம்.
கூட.
ஸோ அந்த இப்படியான ஸ்கில்ஸை நீங்க டெக்னிக்கல் ஸ்கில்லோட வந்து வளர்த்துக்கொள்ளுங்க யூனிவர்சிட்டி டைம்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து இப்ப இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில ப்ராப்ளத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்காம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்றதுல இருந்து அது இன்டர்வியூக்கு வாரதுக்கான, ஓகே தானே? சில பீப்புள்ஸ் என்னன்னு சொன்னா வந்து ஒரு ஓனர்ஷிப் எடுத்து ஒர்க் பண்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது எங்களோட ஜென்ரேஷன்லையும் எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லையும். அதே நான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சீனியர்ஸோட ஒர்க் பண்ணிக்கலாம் ஃபீல் பண்ணிக்கலாம், அதுல வந்து ஓனர்ஷிப் எடுக்கிறது வந்து சரியான கூடவா இருக்குது எங்களோட ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனோட கம்பேர் பண்ணிக்கல. நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா ஒரு ஒர்க்குக்கு போறோம், தர டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றோம், அதை முடிக்கிறோம். எண்ட் ஆஃப் the டே வந்து மந்த்லி வந்து சேலரி வரும், ஸோ எடுத்துக்கொண்டு போறோம். அந்த ஓனர்ஷிப் எடுத்து முடிச்சு கொடுத்து அந்த ஓனர்ஷிப் அந்த அந்த நாங்க செய்த டாஸ்க் அல்லது வந்து பாத்தீங்கன்னா நாங்க செய்த ஒரு விஷயம் ஒன்று கடைசியா கொண்டு எப்படி கஸ்டமரை இம்பாக்ட் பண்றதுன்றது வந்து பாத்தீங்கன்னா நாங்க பெரும்பாலும் திங்க் பண்றே இல்லை. ஓகே தானே? ஸோ அது ஒரு சரியான இம்பார்ட்டன்டான விஷயம். நீங்க வந்து ஒரு ப்ராடக்ட் ஓனா பில்ட் பண்றனாலோ அல்லது ஒரு சைட் ப்ராஜெக்டை பில்ட் பண்ணி அந்த பிசினஸா கொண்டு வரேன்னு சொன்னா இம்பார்ட்டன்டான விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஓனர்ஷிப் பண்றது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னா நீங்க சிவியை வந்து ஒரு கம்பெனிக்கு அனுப்புவீங்க. அந்த சிவி வந்து இந்த சிவி நேம் எப்படி இருக்கும்னு சொன்னா டெம்ப்ளேட் காப்பி your name அங்கால வந்து இருக்கு. ஓகே தான். பெரும்பாலான இடத்துல நான் பார்த்திருக்கேன் ஒரு டெம்ப்ளேட் எடுத்து போட்டு நேம் மாத்தி போடுறாங்க. அந்த சிவின்ற நேம் அந்த அந்த ஃபைல் நேமை கூட மாத்த மாட்டேன்றாங்களா, அது ஏன்னு தெரியல எனக்கு. ஓகே தானே. அதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெசிமில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு யூனிவர்சிட்டியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு யூனிவர்சிட்டி நீங்க எழுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த கோர்ஸ்ல இருக்கணும்னு சொன்னா கட்டாயம் ஒரு பதினஞ்சு சிவி அதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிப்பாங்க. ஜஸ்ட் நேமும் சில ஸ்கில் செட்டு மாதிரி இருக்கு, மிச்சம் எல்லாம் அது சேம் ஃபார்மேட்லயே இருக்கு. ஓகே தானே. சோ அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சிவிஏ தங்களோட கவர் லெட்டர் சிவிஏ வந்து ஒழுங்கா செய்யாதவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒர்க்குக்கு வந்து என்ன ஓனர்ஷிப் எடுத்து ஒர்க் பண்ணுவாங்க. சோ அப்படி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. அப்ப என்ன செய்யுங்கன்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஓனர்ஷிப் எடுத்து ஒர்க் பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேஷனா செய்யுங்க. அது ஒரு சின்ன சிவி மேக்கிங் சிவி மேக்கிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுது. அதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கம்பெனி கட்டாயம் அசஸ் பண்ணும். ஓகே, எவ்வளவு ஓனர்ஷிப் எடுத்து ஒர்க் பண்ற. அடுத்த இன்டர்வியூக்கு வரைக்கும் வந்து நீங்க சொல்ற ஆன்சர்ஸா இருக்கட்டும், அதுல வந்து எவ்வளவு வந்து நீங்க ஒரு ஓனர்ஷிப் எடுத்து ஒன்று ஒர்க் பண்ற தன்மையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த இன்டர்வியூல வந்து பாஸ் பண்றீங்கன்னு சரியான இம்பார்ட்டன்ட்.